Hi, Sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பாஸ், இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி SOLAR TRAINING VELLORE இல் நடத்துகிறாங்க. இது வந்து வேலூர் Kosapetல இந்த ஆஃபீஸர்ஸ் லேன் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தோன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இந்த டார்லிங் ரெசிடென்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏலகிரி ஹால் அப்படின்னு சொல்லி, ஏலகிரி ஏலகிரி விட்டு போகிறீங்க, வேலூர் வரணும். வேலூரில் இருக்கக்கூடிய ஏலகிரி ஹால் லொக்கேஷன் மேப்லாம் கீழே கொடுக்குறேன், நம்பர்லாம் கீழே கொடுக்குறேன். இல்லை ஒரு தடவை புக் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி தானே, இப்போ என்ன அப்படின்னு கேட்காதீங்க, சரியா? ஞாபகப்படுத்துகிறோம்ல, அப்புறம் ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். புக் பண்ணா கீழே நம்பருக்கு ஒரு ஜிபே ஐநூறுரூவா கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க. இந்த சோலார் ட்ரைனிங்க்கு யார் வேணா வரலாம். ஏஜ் ஒரு பெரிய ஃபேக்ட் கிடையாது. பதினெட்டு வயசு மேலே இருந்தால் போதும். சுயமாக தொழில் செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, சோலார் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டை பற்றி நிறைய ஆர்வம் இருக்குது சார் எனக்கு, சோலார் தான் பெரிய ஃபியூச்சரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, வந்து வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, ஒரே ஒரு தடவை ஒரு நாள் பண்ணக்கூடிய இந்த ட்ரைனிங்க்கான ஃபீஸ் பார்த்தா ரெண்டாயிரம் வாங்குறாங்க. இவங்க வேறு வந்து T N E W A, Tamil Nadu அனைத்து மின் பணியாளர் முன்னேற்ற நலச் சங்கம். இவங்க வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் பெற்ற ஒரு இன்ஸ்டியூட். ஸோ இந்த இன்ஸ்டியூட் மூலம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, நீங்கள் வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து உண்மையிலே ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த எம்எஸ்எம்இ மற்ற இந்த லோன்குன்னு போகிறீங்கன்னா கூட உங்களுக்கு உண்மையிலே அந்த சர்டிஃபிகேட் வந்து எலிஜிபிளாக இருக்குது. ஸோ இவங்க நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி உள்ள இன்ஸ்டியூட்டில் நீங்கள் சோலார் ட்ரைனிங் எடுக்கும்போது உண்மையிலே ஒர்த்தாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரரூவா, ஓ ரெண்டாயிரரூவாப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரரூவா தான் நிறைய செலவு பண்ணுறோம் நம்ம, கரெக்டு தானே? ஸோ ஞாபகம் வச்சுங்க, ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி வேலூரில் நடக்குது. முடிஞ்சால் நானும் வந்து கலந்துக்கிறேன். திருவண்ணாமலை பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களே போய் சோலார் ட்ரைனிங் பண்ணுறாங்க. இது இல்லாமல் சென்னையில் நடக்குது சோலார் ட்ரைனிங். பர்மனன்ட் நம்பர் இதுதான். ஒரு தடவை கூப்பிட்டு பேசுங்க. ஜிபே நம்பர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிப்பாங்க. ஸோ கடைசி நேரத்தில் வந்து ரஷ்ஷில் வந்து முந்த வேண்டாம், அதுக்காக ஞாபகப்படுத்துகிறேன். பார்க்கலாம் பஸ். சி arunai sundar.